கெட்டி மேளம் சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரமோவில் உயிலில் படிக்க ஆரம்பிக்கிறாங்க வக்கீல். அப்போ உயிலில் வந்து எல்லாத்தையுமே வந்து தியா பேரில் எழுதி வச்சிடுறாங்க. துளசியை வந்து துளசிக்கு வந்து அத்தாரிட்டியாக வந்து நியமிச்சிடுறாங்க. துளசி தியாவை தேடி வந்திருக்கும் போது வக்கீல் வந்து உயில் எடுத்துகிட்டு வந்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த உயிலில் இருக்கிறபடி அசையும் அசையா எல்லா சொத்துக்களும் சரி, இந்த வீடு க நிறுவனம் எல்லாத்தையுமே வந்து பதினெட்டு வயசு வந்து தியாவுக்கு வரைக்கும் யார் வளர்க்குறாங்களோ அவங்களுக்கே இந்த சொத்தில் பாதி சொத்து போகும். அதுபடி பார்க்க போனால் துளசி தான் தியாவுக்கு வந்து எல்லாமாவும் இருக்கிறதுனால துளசி பேரில் இந்த பாதி சொத்தை எழுதி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வக்கீல் படிக்க ஆரம்பித்தோடனே தியாவோட அத்தை ஃபேமிலியில் வந்து அது வந்து கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. எங்கள் அண்ணன் இந்த மாதிரி இவளுக்கெல்லாம் எழுதி வச்சுருக்க மாட்டாங்க. அவரோட சொந்த தங்கச்சினா என் பேரில் எழுதாமல் இவருக்கு இவளுக்கு போய் எப்படி எழுதியிருப்பாங்க அப்படின்னோடனே, இந்த துளசி என் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறான் அப்படின்னு ஏதோ மயக்கி தான் இவ எழுத வச்சுருப்பா. என் அண்ணனாலாம் கண்டிப்பாக எழுதி வச்சுருக்க மாட்டாங்க. அவர் வந்து திடீர்னு இல்லை இறந்து போயிட்டார். அப்படி இருக்கும்போது இவ பேரில் எப்படி எழுதி வச்சுருக்க முடியும் அப்படின்னோடனே வக்கீல் வந்து இந்த உயிலில் அந்த மாதிரி தாம்மா எழுதியிருக்கு. இந்த பொண்ணு பதினெட்டு வயசு வரைக்கும் யார் வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த சொத்தில் சரிபாதின்னு எழுதியிருக்கு அப்படின்னோடனே தியாவோட அத்தை, ஏய் முதல்ல தியா இறங்குடி முதல்ல கீழே அப்படின்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. தியாவை வந்து வலுக்கட்டாயமாக துளசிக்கிட்டேருந்து பிரித்து கீழே இறக்கிடுறாங்க. துளசியும் வேண்டாம் மேடம், சின்ன பொண்ணு அவள் என் கூடவே இருக்கட்டும், நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னோடனே, ஏய் முதல்ல இறங்குடி கீழே விட்டுட்டு நீ போ முதல்ல அப்படின்னோடனே துளசியோட அண்ணன் வந்து, ஏம்மா நமக்கு ஏன் இந்த தலையெழுத்தெல்லாம் அனுபவிக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது, யாரும் எப்படியோ போகிறாங்க, நீ வா அப்படின்னோடனே, இல்லைண்ணா தியா ரொம்ப பாவண்ணா அப்படின்னோடனே, இந்த பேச்செல்லாம் நீ வாங்கணுமா, எவ்வளோ அவங்க அவமானப்படுத்துகிறாங்க, இதெல்லாம் நமக்கு தேவையா, நம்ம போயிடலாம் வா அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு போயிடுறாங்க.